கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் அனனியா சப்பீராளை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு லூக்காவை குறித்து தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, லூக்கா ஒரு ரோமானியர், கௌரவ அதாவது மருத்துவ அதாவது அரசாங்க மருத்துவராக யாரு காணப்பட்டதுன்னா இந்த லூக்கா காணப்பட்டார். இயேசு கிறிஸ்துடைய மரண சான்றே இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலிருந்து இறக்கி அவரை பரிசோதித்து பார்த்து இவர் மரித்தார் என்று மரண சான்றை கொடுத்தது யார் என்று சொன்ன இயேசு கிறிஸ்துவுக்கு இந்த லூக்கா தான். காரணம் என்னவென்று சொன்னா, இவர் அரசாங்க வைத்தியராக யாரு காணப்பட்டார்னா லூக்கா காணப்பட்டார். அது மாத்திரமல்ல, இவர் எப்படி இயேசுவை ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, பனிரெண்டு வருஷம் பாடு உள்ள ஸ்திரீ, அதாவது மிகுந்த ஆஸ்தி உள்ளவர்கள் என்று அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. அந்த பணக்கார ஸ்திரீ வைத்தியங்க, அதாவது தன் ஆஸ்தி முழுவதும் செலவைத்தும் சற்றேனும் சுகமாகாத அவர்களுக்கு கடைசியா வைத்தியம் பார்த்தது யாருன்னா லூக்கா தான் வைத்தியம் பார்ப்பார். லூக்கா வைத்தியம் பார்ப்பாருன்னா எப்பேற்பட்ட வியாதியும் சுகமாக்குற மருத்துவ ஞானம் உடையவராக லூக்கா காணப்பட்டார். ஆனா வெரோனிகாவுக்கு அவ்வப்போது கண்ட்ரோல் ஆகமே தவிர பரிபூர்ண சுகமாகல. ஆகவே வெரோனிகா யாரை நாடி மருத்துவம் பார்த்தார்கள் என்று சொன்னா லூக்காவை நாடி மருத்துவம் பார்க்கறாங்க. ஒரு நாள் இயேசு கிறிஸ்து குறித்து கேள்விப்பட்டு இந்த வெரோனிகா இயேசுவின் வஸ்திரத்தை ஓரத்தை தொட்ட மாத்திரத்துல சுகம் பெற்றுக்கொண்ட பிற்பாடு லூக்காவை தேடி தன்னுடைய சகோதரி அக்காவோடு நம்மள புறப்பட்டு லூக்காவுடைய வீட்டுக்கு போறாங்க. லூக்கா அந்த இடத்துல இல்லாத பட்சத்துல விசாரிக்கிறாங்க. அவர் தேவப்பிள்ளை வீட்டுல இருக்கிறார் என்று கேள்விப்படுறாங்க. தேவப்பிள்ளைகளே, இந்த தேவப்பிள்ளை யார் என்று சொன்னா அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் முதலாம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா தேவப்பிள்ளைக்கு தான் அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகத்தை நம்ம எழுதுகிறத பார்க்கிறோம். அது மாத்திரம் இல்ல தேவ பிள்ளைகளே, இந்த தேவப்பிள்ளை என்பவர் ரோம் கவர்னராக காணப்பட்டார். இவர் நல்ல அதாவது ஆட்சி செய்கிற ஆற்றல் காணப்பட்டாலும் கூட அடிக்கடிக்கு பலவீனப்பட்டு படுத்துக் கொள்ளுகிற இவருக்கு வைத்தியரை யாரு காணப்பட்டார்னா லூக்கா தான் காணப்பட்டார். ஆகவே லூக்கா இந்த தேவப்பிள்ளை வீட்டுல கவர்னர் வீட்டுல இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட உடனே வெர வெரோனிகாவும் அவங்க அக்காவும் தேவப்பிள்ளை வீட்டை நோக்கி வராங்க. வீட்டுக்கு முன்பதாக இருக்கிற காவலாளி கேட்கிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட உடனே லூக்காவை வைத்தியர் லூக்காவை பார்க்க வேண்டும் என்று சொன்னோடனே அந்த காவலாளி, சற்று பொறுங்க, நான் மருத்துவரை போய் கூட்டிக் கொண்டு வருகிறேன் என்று உள்ள வந்து சொல்லுகிறார். உங்களை பார்க்க ரெண்டு ஸ்திரியானவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே லூக்கா வெளியே வரும்போது வெரோனிகா சொல்றாங்க சத்தம் போட்டு, நான் சுகமானேன் என்று சொன்ன உடனே லூக்காவுக்கு ஆச்சரியம், இது எப்படி நடந்தது என்று கேட்ட உடனே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்திலே கர்த்தர் எனக்கு சுகம் கொடுத்தார் என்று சொன்ன உடனே ஒரு அதாவது பிணியாளி மூலியமாக செய்தியை கர்த்தர் சுகமாக்கினும் பிணியாளின் மூலியமாக யார் ரட்சிக்கப்படுகிறார் என்று சொன்னா லூக்கா ரட்சிக்கப்பட்டு அந்த நேரமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த ரட்சகராக நம்மனா ஏற்றுக்கொண்டார். நாம் தொடர்ந்து லூக்காவை குறித்து பார்க்க போகிறோம். லூக்காவை வேதத்துல பிரியமான வைத்தியன் என்று அழைக்கப்படுகிறது. லூக்காவின் சொந்த ஊர் சீரியாவில் உள்ள அந்தியோகியாவில் பிறந்தவர். இவருடைய சகோதரன் தீத்து புதிய ஏற்பாட்டில் முதல் மருத்துவர் என்று அழைக்கப்பட்டவர் லூக்கா தான். யாத்திராகமம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல சிப்புரால் பூவால் என்கின்ற ரெண்டு மருத்துவ ஸ்திரீகளை குறித்து பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, இந்த ரெண்டு மருத்துவ ஸ்திரீகளும் எபிரேய பெண்களுக்கு தான் நம்ம மருத்துவம் பார்க்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரு இவங்க ரெண்டு பேரும் மாத்திரம்தான் அந்நாளிலே எபிரேயர்களுக்கு இவங்க மருத்துவம் பார்க்கல. அநேக மருத்துவ ஸ்திரீகள் இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் தான் தலைமை மருத்துவ ஸ்திரீகளாக காணப்பட்டாங்க. ஆகவேதான் இவங்க ரெண்டு பேரை மாத்திரம் குறிப்பிடப்பட்டிருக்குது, சிப்புரால் பூவால் என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, இவர் பிலிப்பு பட்டணத்துல வந்து லூக்கா வாழ்ந்தவராக காணப்பட்டார். இவர் ரெண்டு புத்தகத்தை எழுதினார். ஒன்று லூக்கா சுவிசேஷம், இரண்டாவதாக அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தை எழுதினார். தேவ பிள்ளைகளே, அந்தியோகியா பட்டணத்தில் உள்ள தேவப்பிள்ளைக்கு தான் லூக்கா சுவிசேஷமும் பிற்பாடு அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தை என்ன பண்ணா எழுதினார். இந்த தெயோப்பிலு ரோம் கவர்னராக காணப்பட்டாலும் கூட, ரோமானியராக இருந்தாலும் கூட, யார் வாயிலாக கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொன்னா லூக்கா வாயிலாக தான் நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறார். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, லூக்கா சுவிசேஷத்தை எப்படி லூக்கா எழுதினார் என்று சொன்னா, இயேசுவை பற்றி சில காரியங்கள் லூக்காவுக்கு தெரிந்தாலும் கூட மற்ற காரியங்கள் எல்லாம் அதாவது இயேசுவின் சீஷரிடத்துல கேட்டு விசாரித்து நம்ம எழுதினவராக காணப்பட்டார். ஆகவேதான் இயேசுவின் பிறப்பு, இளமை பருவம், வளர்ச்சி, அவருடைய சமுதாய பணியை பற்றியும் பிற்பாடு இயேசு கிறிஸ்து சொன்ன இருபத்தோ இருபத்தி மூன்று ஓமைகளிலே பதினாறு ஓமைகளிலே பதினாறு ஓமைகளை மாத்திரம் யார் எழுதுறாருன்னா லூக்கா எழுதுகிறத நம்ம பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகத்தை இரண்டாக பிரிக்க வேண்டும். முதலாம் அதிகாரத்திலிருந்து பதினைந்தாம் அதிகாரம் வரைக்கும் லூக்கா சொல்லுவார், அவர்கள் மேல் வீட்டில கூடினார்கள், அவர்கள் ஓர் இடத்துல அவர்கள் ஓர் இடத்துல கூடி வந்தார்கள் என்றெல்லாம் லூக்கா சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதற்கு பிற்பாடு இரண்டாவது பகுதி லூக் அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்திலிருந்து கடைசி அதிகாரம் வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, நாங்கள் நாங்கள் கூடினோம், நாங்கள் சுவிசேஷத்தை அறிவித்தோம் என்று சொல்வார். தேவ பிள்ளைகளே, இதை குறித்து ஒரு நாளைக்கு எப்படி ஒரு பவுலோடு இணைந்தார் என்பதை குறித்து நம்ம பார்க்கலாம். பதினாறாம் அதிகாரத்திலிருந்து இவர் அப்போஸ்தலனாகிய பவுலோடு இணைந்து நம்மனா ஊழியம் செய்தவராக காணப்பட்டார். ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரத்துல இவர் சாட்சி கொடுக்கிற லூக்காவை மாத்திரம், லூக்கா மாத்திரம் என்னோடு கூட இருக்கிறான், தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து என்னை விட்டு போனா மார்க்க கூட்டி கொண்டு வாங்க, அவன் எனக்கு புரோஜனம் உள்ளவன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, லூக்காவுடைய துவக்கமும் சிறப்பா இருந்தது, முடிவும் சிறப்பா இருந்ததுக்கு காரணம் என்ன? தலைமைத்துவங்க. அவருடைய தலைமைத்துவம் அப்போஸ்தலனாகிய பவுலா இருந்ததுனால அவர் துவக்கமும் நல்லா இருந்தது, முடிவும் சிறப்பா இருக்கும்படி செய்தார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தலைமைத்துவம் அதாவது பேச்சிலும் சரி நடக்கிலும் சரி எல்லாவற்றிலும் உண்மை இல்லை என்று சொன்னா அந்த தலைமைத்துவத்துக்கு கீழே நம்ம இருப்போம்னா நம்முடைய ஊழியத்தை சிறப்பா முடிக்கவே முடியாதுங்க. எப்பேற்பட்ட தலைமைத்துவத்துல நம்ம காணப்படனா ஆவிக்குரிய காரியத்துல நல்ல முதிர்ச்சியா இருக்கிறவங்க நம்மை நேசித்து கடிந்து நமக்கு புத்தி சொல்லுகிற, நமக்கு வழி காட்டுகிற அவருடைய தலைமைத்துவத்துக்கு இருக்கும் போதுதான் கர்த்தர் நம் நம்முடைய அதாவது முடிவு எப்படி இருக்குன்னா சிறப்பாய் காண காண முடியும். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், லூக்கா மாத்திரம் என்னுடனே கூட இருக்கிறான் என்று சொல்லி இந்த இடத்துல வேதத்துல என்ன பண்ணா வாசிக்கிறோம். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, பவுலின் மறைவுக்கு பிற்பாடு லூக்கா தொடர்ந்து சுவிசேஷ ஊழியத்தை செய்து கொண்டிருந்தார். லூக்காவுக்கு எண்பத்தி நாலு வயது இருக்கும்போது சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டிருக்கும் போது கிரேக்க நாட்டுல ஒளிமுக கிரேக்க நாட்டுல ஒலிவ மரத்துல தூக்கல போடப்பட்டாங்க. இவர் ரத்த சாட்சியாக மரித்தார் என்று சொல்லி சரித்திர குறிப்புகள் நம்மனா சொல்லப்படுகிறத பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைங்க, தலைமைத்துவம் நமக்கு சரியா இருக்கணுங்க. தலைமைத்துவம் அதாவது விபச்சாரம், வேசித்தனம், பிற்பாடு பொய், திருட்டு, இது போல காரியங்கள் இருக்குமானா அவர்கள் கீழே, அதாவது ஆவிக்குரிய தலைமைத்துவத்தை குறித்து சொல்றேன், போதகரா இருக்கட்டும், அப்போஸ்தலரா இருக்கட்டும், தீ அதாவது வேதாகமத்தை போதிக்கிறவர்களாக இருக்கட்டும், அல்லது வேற எந்த பணியில இருந்தாலும் கூட தலைமைத்துவம் சரியில்லைன்னா அவர்கள் கீழே இருப்போம்னா நம்முடைய முடிவு சரி இருக்காருங்க. நம்முடைய முடிவு சிறப்பா இருக்கணும் என்று சொன்னா நல்ல ஆவிக்குரிய தலைமைத்துவம் நமக்கு காணப்பட வேண்டும். அதை தேர்ந்தெடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தேவ கிருபையே நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.